வீடியோ கேம் விளாண்டு மாதம் இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியுமா? அதுவும் இந்தியாவில் இருக்க ஒரு பையன் பார்த்தீங்கன்னா வீடியோ கேமை லைவ் ஸ்ட்ரீம் கூட இல்லை, கண்டென்ட் அப்லோட் பண்ணி மட்டுமே மாதம் மினிமம் பதினஞ்சு லட்சத்துலேருந்து மேக்ஸிமம் இருபத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஏர்ன் பண்ணுறாரு. அது யாருன்னு பார்க்கலாம் வாங்க. இவரோட பேர் தான் உஜ்வால். இவரோட வயசு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு. இவர் டெல்லியில் பிறந்தார். ஒரு ஏழு வருஷத்துக்கு முன்னாடி வீட்டில் சரி என்னதான் பண்ணுறது, டைம் பாஸ் ஆகலையேன்னு சொல்லி விளாட தொடங்கினவர், நம்ம தான் எப்படி விளாட்றோமே அதை ஏன் கண்டென்ட்டாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி யூடியூப்ல அப்லோட் பண்ண தொடங்கினாரு. அப்படி பண்ண உஜ்வால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருஷத்தில் இந்தியாவில் நம்பர் ஒன் யூடியூபராக இருக்காரு கேமிங் கேட்டகரியில். அவரோட சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு மில்லியன் சப்ஸ்கிரைபரை வச்சிருக்காரு. இவர் என்னதான் பல விதமான கேம் விளாண்டாலும் இவர் இவ்வளோ ஃபேமஸாக இருந்ததுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக ஃபேமஸாக இருக்கிற ஜிடிஏ கேம். இந்த கேமோட கண்டென்ட் அப்லோட் பண்ணி தான் இவர் இவ்வளோ பெருசாக ஃபேமஸ் ஆனார். இவர் யூடியூப்ல மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் அந்த மாதிரி எல்லா சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லையும் ரொம்ப ஆக்டிவாக இருக்காரு. நிறைய ஃபாலோவர்ஸையும் வச்சிருக்காரு. இவரோட ஹையஸ்ட் கேமிங் வீடியோ பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு மில்லியன் வியூஸ் போயிருக்கு. கிட்டத்தட்ட முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேலே அந்த ஒரு வீடியோலேருந்து மட்டுமே இவரால் ஏர்ன் பண்ண முடிஞ்சு. இவர் அவ்வளோவா வீடியோ போடாததுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இவருக்கு வெறும் ஸ்ட்ரீமிங்லேருந்து யூடியூப்லேருந்து மட்டும் அமௌண்ட் வர்றது இல்லாமல் இவருக்கு பிராண்ட் டீல், ஸ்பான்சர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு மல்டிபிள் வே ஆஃப் இன்கம் பார்த்தீங்கன்னா இந்த கேமிங்னால இவருக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ குழந்தைகளோ ஃபேமிலி மெம்பர்ஸோ யாராவது ஒருத்தங்க கேம் விளாட்றாங்க அப்படின்னா வேண்டான்னு சொல்ல மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டுக்கெல்லாம் நம்ம Tuti T V Tamil சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு கேமர்ஸை பற்றியும் ஒவ்வொரு இ ஸ்போர்ட்ஸ் ஸ்டார்ஸை பற்றியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.